நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மண்டே அன்னைக்கு நீங்கள் வாட்ச் பண்ண வேண்டிய மிக முக்கியமான பங்குகள், அதுலேயும் ஸ்விங் ட்ரேட் அண்ட் ஷார்ட் டேர்முக்கான ஸ்டாக்ஸ் தான். கண்டிப்பாக இந்த பங்குகள் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய பங்குகள் தான். அதில் எந்த டவுட்டும் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்டாக்கை ஒரு ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே ஒரு மிகப்பெரிய அளவு லாபத்தை நீங்கள் பெற முடியும். கண்டிப்பாக நிச்சயமான பங்குகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பை கால்ஸ் எல்லாம் கொடுக்கறதில்ல. நானும் செபி ரிஜிஸ்டர் டிப் ப்ரொவைடரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறலாம், ட்ரேட் பண்ணுறலாம், உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நமது நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் நோட்டிஃபிகேஷனையும் தட்டி விட்டுருங்க. இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நிறைய பங்குச்சந்தை சார்ந்த நியூ அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருப்போம். இந்த டெலிகிராம் குரூப்லையும் சரி, சேனல்ஸ்லையும் சரி. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணி பாருங்கள். உங்களோட டவுட்ஸையும் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, வீடியோ பற்றிய கருத்து எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு பங்கை பற்றி தெரியணும்னாலும் அதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்குற பட்சத்தில் அதை பற்றி ஒரு வீடியோவே நம்ம போஸ்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக நிச்சயமாக இது வேறு என்ன உங்களுக்கு இந்த சேனல் வழியாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நம்ம கமெண்ட்லேயே சொல்லுங்கள். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஹிந்துஸ்தான் ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன் கம்பெனி. நான் இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். நாம் இவ்வளோ நாளாக ஈரானில் இருந்தோ இல்லை ரஷ்யாவில் இருந்தோ இங்கே இருந்தெல்லாம் நம்ம வந்து குரூடு பை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த குரூடில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மாற்றங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் காரணம். இந்த மிடில் ஈஸ்டில் இப்போ தற்போதைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால என்ன பண்ண முடியும், நம்ம வந்து குரூட் ஆயிலை வந்து இம்போர்ட் பண்ண முடியாது. அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ரஷ்யாவிலேருந்து வர குரூட்லேயும் நமக்கு நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணக்கூடிய குரூட் ஆயிலை விட நம்ம நாட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம எடுக்கக்கூடிய நிறுவனங்கள், ஆயில் எடுத்து நமக்கு சப்ளை பண்ண குரூடு சப்ளை பண்ணக்கூடிய நிறுவனங்கள் தான் இப்போதைக்கு அதிகபட்சமான லாபத்தை பார்க்கக்கூடிய நிறுவனங்கள். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான நிறுவனங்கள்ல நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நான் எக்ஸாம்பிள் இப்போதைக்கு நான் இதை சொல்லியிருக்கக்கூடிய நிறுவனம் வந்து Hindustan oil exploration company. It's a market capital. இதோட மார்க்கெட் கேபிட்டல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 3696 கோடி. இதோட ஹை ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 ரூபா. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருக்கு அப்படிங்கிறது நிச்சயம். அந்த 293 ரூபாய் அப்படிங்கிற 52 வீக் ஹையை கண்டிப்பாக டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிச்சயமா ஒரு நல்ல சரிவுக்கு அப்புறம் மறுபடியும் பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன்ல பக்காவா டிராவல் பண்ண ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கோட ரீசன் நான் சொல்லிட்டேன், இதான் ரீசன். இப்போ இருக்கக்கூடிய மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனை இதுக்கு இந்த ஸ்டாக்குக்கு ஃபேவரா இருக்கு, அதுதான் காரணம். ஸோ இந்த ஸ்டாக்கை ஒரு ஷார்ட் டர்ம் ஸ்விங்கில் முடிச்சுக்கோங்க. ஒரு ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிறுவனம் தான். ரெவன்யூ வைஸ் பார்த்தீங்கன்னா 83% வரைக்கும் ரெவன்யூ இருக்கு. நெட் ப்ராஃபிட் 61.8% கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் 78.5% வரைக்கும் இருக்குது. ஸோ ஒரு வருஷத்தில் 11% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. 3 வருஷத்தில் 66% ரிட்டர்ன் சப்மிட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நிறுவனமும் கூட. இதோட ஃபினான்ஷியல் இதை பற்றி நம்ம செக் பண்ணிடுவோம். ஃபினான்ஷியல் எப்போதும் நான் இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஸ்டாக் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த லாஸ்ட் ரிசல்ட்டை செக் பண்ணாமல் ஸ்டாக்குள்ள என்ட்ரி ஆகாதீங்க. ஏன்னா ஸ்டாக்ல இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு நல்ல ஸ்டாக்கு, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டாக்கு, இப்போ வந்து ஜூப்ளியன் ஃபுட் ஒர்க்ஸ்னு வச்சுக்கோங்க. ஜூப்ளியன் ஃபுட் ஒர்க்ஸோட இப்போ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்ல இப்போ ஒரு கரெக்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்ம இப்போ போய் உள்ள போய் மாட்டிக்கிட்டோம்னா திருப்பி வெளியே வர முடியாது. ஸோ ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்குமாவது அது கொஞ்சம் ரெசிஷன்ல தான் இருக்கும். அந்த பிரச்சனைக்காக நம்ம எப்போதும் ஒரு ஸ்டாக்கை பை பண்ண போறீங்க அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுங்க, ரிசல்ட்டை ஃபேவரா இருக்கா ரிசல்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஸோ அது முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து இந்த நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க ஆயில் இந்துஸ்தான் ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷனோட 2023 டோட்டல் ரெவன்யூவோட 2024 ரெவன்யூ நல்லாவே உயர்ந்திருக்கு. 567 கோடியிலேருந்து 800 கோடி வரைக்கும் இந்த 2024 உயர்ந்திருக்கு. நெட் இன்கமை பொறுத்த வரைக்கும் 194 கோடியிலிருந்து 226 கோடி அதிகரிச்சிருக்கு. இபிஎஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14.67லேருந்து 17.12 வரைக்கும் உயர்ந்திருக்கு. நிச்சயமா இந்த ஸ்டாக்ல அதுக்கப்புறம் இதுக்கான ஃபேவரான டேட்டாஸ் தான் அவைலபிளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹோல்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் 1.80%, மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் 0.13% ரொம்ப கம்மியான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஹோல்டிங்ஸ் தான் இருக்குது. அதில் முக்கியமாக மோதிலால் ஓஸ்வால் மைக்ரோ கேப் ஃபண்டு தான். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்விங் ட்ரேட் ஸ்டாக்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெஸ்லே இந்தியா. ஒரு நல்ல சரிவுக்கு அப்புறம் இப்போதான் அந்த ஸ்டாக் ஏறிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு ஷார்ட் ஆர் ஸ்விங்குக்கு ட்ரை பண்ணலாம். அப்படியே ஸ்டாக் இறங்கினாலும் அதோட சப்போர்ட் லெவலான இந்த 2442 வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைமில் கூட நீங்கள் பை பண்ணலாம். நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்முக்கு இந்த ஸ்டாக்கை அந்த ப்ரைஸில் நீங்கள் பை பண்ணுறது நல்லாவே இருக்கும். இன்னொரு 100 ரூபா இறங்கினதுக்கப்புறம் you will try. கண்டிப்பாக ஒரு ஷார்ட் டேர்ம் ஸ்விங்குக்கான ஆப்டான ஒரு ப்ரைஸில் தான் இப்போதைக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு நெஸ்லே இந்தியா. இதை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஒரு மோனோபோலி ஸ்டாக் தான். அந்த ப்ராடக்ட் தான் அதோட மெயினான இது. செர்லாக்கு அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வேறு எந்த பிராண்ட்லேயும் இல்லை. நம்ம எங்கே போனாலும் நெஸ்லேக்கு தான் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க மேலே நிறைய கம்ப்ளைண்ட்ஸும் இருக்கும். அதனால தான் இந்த ஸ்டாக்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த ஸ்டாக்ல இதை நியூஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஃபேவரபுளாக நியூஸ் வரும்போது ஒரு நல்ல உயரத்தை தொடும் அப்படிங்கிறது நிச்சயம். அதை பற்றி சொல்லிடுறேன். மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் பார்த்தீங்கன்னா 2,41,492 கோடி இதோட மார்க்கெட் கேபிட்டல்.
இதோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா 2769 ரூபாய். நிச்சயமாக ஸ்டாக்ல ஒரு டிவிடெண்ட் ஈல்டு இருக்குது, நல்ல ஒரு டிவிடெண்ட் ஈல்டு 1.29%. ஸோ ஸ்டாக் மறுபடியும் உயரும் பொழுது நல்ல ஒரு வாய்ப்பு இதுக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக ஸ்டாக் ஆல்ரெடி ஹோல்டிங்கில் வச்சுருக்கவங்களும் ஹோல்ட் பண்ணிக்கோங்க, செல் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக ஸ்டாக் ஒரு நல்ல லெவலை தொடும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு வருஷத்துக்கு 12.73%-உம் 3 வருஷத்தில் 37.60% உயர்ந்திருக்கு. ஸோ ஸ்டாக்ல நல்ல ஒரு ஃபேவரேஷன் தான் இருக்குது. இல்லை வந்து ஃபினான்ஷியலையும் நம்ம இந்த ரிசல்ட்டுக்கு செக் பண்ணிடுவோம். நெஸ்லே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2504 ரூபாய். இதில் வந்து இதோட ஃபினான்ஷியல் 2023-24 கம்பேர் பண்ணும்போது 2023 19,247 கோடியாக இருந்த இவங்களோட டோட்டல் ரெவன்யூ 2024 25,324 கோடி அதிகரிச்சிருக்கு. இந்த டிடிஎம்லையும் 19,964 கோடி தான். ஸோ மறுபடியும் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அது மட்டும் இல்லாமல் நெட் இன்கமும் பார்த்தீங்கன்னா 3,932 கோடி வரைக்கும் உயர்ந்திருக்கு. ஸோ இபிஎஸும் நல்ல ஒரு க்ரோ காமிச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ நிச்சயமாக ஒரு நெஸ்லேயை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். இந்த சரிவு இன்னும் சரிவு இருந்தாலும் ஸ்டாக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆப்டான ஸ்டாக். அடுத்து Kalyan Jewellery. இந்த Kalyan Jewelleryயில் இப்போ இந்த சரிவு எதனால அப்படின்னா தங்கம் விலை குறைந்தனால, தங்கத்தோட விலை வந்து நல்லா குறைஞ்சனால Kalyan Jewelleryயோட ஸ்டாக்ஸ் நல்ல ஒரு டவுன் ஆகிருக்கு. நிச்சயமாக ஸ்டாக் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துங்க. இது என்ட்ரி பண்ணணும், Kalyan Jewellery நான் போர்ட்ஃபோலியோவில் சேர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இதோட ப்ரைஸ் வந்து 538 ரூபா. மார்க்கெட் கேபிட்டல் 55,529 கோடி. இந்த ப்ரைஸு இது ஒரு நல்ல ப்ரைஸு. மறுபடியும் உங்களுக்கு வாங்கணும்னு தோணும் போது இந்த விலை கிடைக்காது. இது இறங்கும் போதும் சரி, நான் இப்போவும் சொல்கிறேன், ஒரு நல்ல ப்ரைஸில் என்ட்ரி கொடுத்துருங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணுங்க. ஒரு லாங் டேர்மில் நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனம். ஒரு ஷார்ட் டேர்ம்லேயே உங்களோட ப்ராஃபிட்டை நீங்கள் எடுத்துடலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். எஃப்ஐஐஸை பொறுத்த வரைக்கும் 21.10%லேருந்து 21.19% வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக ஸ்டாக் வேறு லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக், அது உங்களுக்கே தெரியும். 100 ரூபாய்க்கு கீழே இருந்த ஸ்டாக்கு இப்போ 530 ரூபாய்க்கு கீழே மேலே போயிட்டு இருக்கு. ஒரு வருஷத்துக்கு 195% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. 3 வருஷத்துக்கு 705% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. மோதிலால் சோலோ 650 ரூபா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதா சொல்லியிருக்காங்க. நம்ம இதில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியலையும் செக் பண்ணிடுவோம். கல்யாணம் பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாருக்கும் பரிச்சயப்பட்ட ஒரு நிறுவனமும் கூட, எல்லாருமே வாங்குறாங்களோ இல்லையோ, ஒரு மிடில் கிளாஸ் வந்து அதிகபட்சமாக போய் எல்லாரும் பார்த்த ஒரு நிறுவனம் தான் இந்த Kalyan Jewelleryயும் கூட. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் இது செக்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 14,109 கோடியாக இருந்த அவங்களோட ரெவன்யூ 2024 18,622 கோடி வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. இந்த டிடிஎம்ல 19,792 கோடி வரைக்கும் அதிகமாயிருக்கு. நெட் இன்கமும் 433லேருந்து 597, இந்த டிடிஎம்ல 631 கோடி வரைக்கும் அதிகமாயிருக்கு. இபிஎஸும் கிட்டத்தட்ட 4.20%லேருந்து 5.80% வரைக்கும் அதிகமாயிருக்கு. ஸோ நிச்சயமாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பங்கு. கண்டிப்பாக ஸ்டாக் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வளரக்கூடிய ஒரு பங்கு. அடுத்து இன்னொரு swing or short term stock என்னன்னு பார்த்தீங்கன்னா டாடா கன்சியூமர் 1186 ரூபா அப்படிங்கிறது இதோட விலை. ஒரு சின்ன சரிவு நல்லா கிடைச்சது, அதை நம்ம வாய்ப்பை தவற விட்டுட்டோம். இன்னும் கூட இந்த ஸ்டாக்ல ஒரு சின்ன சரிவு கிடைச்சாலும் பயப்படாமல் வாங்குங்க. ஷார்ட் டேர்ம்லேயே உங்களோட ப்ராஃபிட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் பார்த்தீங்கன்னா 1,17,367 கோடி. இதோட கரண்ட் ட்ரெண்டு வந்து கொஞ்சம் டவுன் சைடில் இருக்குது. இன்னும் கூட எனக்கு தெரிஞ்சு இன்னும் கூட ஒரு 1150 ரூபாய் அந்த விலையில நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்முக்கு ஆப்டான ஸ்டாக். அதுக்காக சொல்லிடுறேன். இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து கொஞ்சம் செல்லிங் பண்ணியிருக்காங்க, எஃப்ஐஐஸும் கொஞ்சம் செல்லிங் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆனால் மிகப்பெரிய அளவில் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பங்கும் கூட டாடா நிறுவனத்தோட பங்கு. ஒரு வருஷத்தில் 37% மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. 3 வருஷத்தில் 55% மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பங்கு. இதுலேயும் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நான் அதையும் சொல்லிடுறேன். டாடா கன்சியூமர் நீங்கள் வேறு இன்டர்னலாக இருக்கக்கூடிய நிறைய இது பார்க்கணும், ஃபண்டமெண்டல்ஸ் செக் பண்ணணும், ஃபைனான்சியல் பார்க்கணுன்னா டிக்கெட் டேப்பை யூஸ் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ 2022, 2023, 24 பார்த்தீங்கன்னா 2023 14,197 கோடியாக இருந்த உங்களோட ரெவன்யூ 2024 15,451 கோடியாகவும் இந்த டிடிஎம்ல 16,043 கோடியாகவும் இருக்குது. நெட் இன்கம்மை பொறுத்த வரைக்கும் 1203 கோடியிலேருந்து 1150 கோடியாக குறைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் அடுத்த இந்த டிடிஎம்ல 1124 கோடி தான் இருக்குது. ஸோ லாஸ்ட் இயர் 2023 கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது. பட் கண்டிப்பாக அது வந்து பெரிய அளவு சரிவு இல்லை. அதை மட்டும் இல்லாமல் நிச்சயமாக சொல்லணும். இபிஎஸும் குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் பார்த்தீங்கன்னா 12.85லேருந்து 12.08ஆக குறைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து இந்த ப்ராடக்ட்டுக்கு உண்டான ஒரு இது கிடையாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எப்போதும் நடக்கிறதா, எப்போதும் மேல் நோக்கியே போயிட்டு இருக்க முடியாது. ஸோ அதுலேயும் அந்த ப்ராடக்ட் இல்லாமல் அந்த பிராண்டு, அந்த டாடா கன்சியூமருங்கிற பிராண்டுக்கு உண்டான ஒரு அக்குமுலேஷன் இருக்குது டெஃபினட்டாக. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக் இன்னும் மேலே போடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு ஐந்தாவது பங்கு ONGC 332 ரூபா. இப்போ ஒரு ஷார்ட் ஆர் ஸ்விங்கில் அந்த 344 அப்படிங்கிற 52 வீக் ஹையை கடந்துரும்.
இதோட மார்க்கெட் கேபிட்டல் 4,18,357 கோடி. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இந்த ஸ்டாக்கோட ஃபேவர் என்ன அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் தான். ஈரான் அண்டு இஸ்ரேலுக்கு உண்டான பிரச்சனைகள் தான் இந்த ஸ்டாக்கை பூம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதை ஒரு ஷார்ட் ஆர் ஸ்விங்கில் முடிச்சுக்கோங்க. ஸோ நிச்சயமாக இந்த பங்கும் உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை ஒரு ஷார்ட் டேர்மில் தரக்கூடிய பங்கு தான். இது மட்டும் இல்லை, இதில் வந்து கொஞ்சம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் எஃப்ஐஎஸும் கொஞ்சம் அவங்க ஸ்டேக்ஸை செல் பண்ணியிருக்காங்க. பெரிய அளவில் இல்லை, 8.88லேருந்து 8.57 வரைக்கும் பர்சன்டேஜ் வரைக்கும் செல் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 87% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. 3 வருஷத்துக்குள்ள 189% ரிட்டர்ன்ஸ் கொடுத்த ஒரு முக்கியமான பங்கு ONGC. So டெஃபினட்டாக you will consider. உங்களுக்கே தெரியும் ONGCயை பற்றி பெரிய அளவில் அந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக ONGCயோட ஃபினான்ஷியலையும் நம்ம செக் பண்ணிடுவோம் இந்த இயரில் எப்படி இருந்ததுன்னு. இந்த ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தீங்கன்னா ONGCயில் பெரிய அளவில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு தான் முக்கியமாக சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா உங்களை revenue wise market capital consider பண்ணும்போது ரெவன்யூ வந்து ரொம்ப கம்மியாக தான் தெரியுது. 6,41,531 கோடின்றது டோட்டல் ரெவன்யூ 2023ல். இப்போ 6,57,654 கோடி. அது மட்டும் இல்லாமல் நெட் இன்கம் 35,440லேருந்து 49,221 கோடி அதிகரிச்சிருக்கு. ஸோ இபிஎஸும் நல்ல க்ரோ காமிச்சிருக்காங்க. ஸோ ஸ்டாக் இந்த நியூ ஹையை நோக்கி ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ ONGC நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். நம்ம இது வரைக்கும் பார்த்த பங்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா Hindustan oil exploration company, Nestle, Kalyan jewellery and Tata consumer and ONGC, இந்த 5 பங்குகளும் நீங்கள் திங்கக்கிழமை வாட்ச் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு ஸ்விங்கில் உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடிய மிக முக்கியமான பங்கும் கூட. வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.